Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court exam, eighth level posting, office assistant, chowkidar, watchman, residential assistant இந்த எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மிடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். டேஷ் வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வுடன் வாழ வேண்டும். ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. வறுமை. வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வுடன் வாழ வேண்டும். இந்த கொஸ்டின் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அடிக்கடி கேட்பாங்க. மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் குன்றி மணி அளவு டேஷ் செய்தால் அவரது பெருமை அழிந்துவிடும். தவறு செய்தால். எவ்வளோ பெருமை உடையவராக இருந்தாலும் சின்னதாக ஒரு தவறு செஞ்சாங்கன்னா அவரோட பெருமை வந்து அழிந்துவிடும். அதுதான் தவறு செய்தால். ஆண்மையின் கூர்மை. பகைவருக்கு உதவுதல். ஆண்மையோட கூர்மை பகைவருக்கு உதவுதல். இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எம்ஹெச்சி எக்ஸாமில் இது கேட்டிருக்காங்க. பெரும் செல்வம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பெருமை ப்ளஸ் செல்வம். பெரும் செல்வம், பெருமை ப்ளஸ் செல்வம். திரிந்து ப்ளஸ் அற்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். திரிந்தற்று. ஊராண்மை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஊர் ப்ளஸ் ஆண்மை. பொறுத்துக. இது ஜஸ்ட் மேட்ச் பண்ணி பாருங்க. இதற்குரிய இ.
இதில் என்ன பார்த்துக்கலாம். இன்பம் தருவது, இன்பம் தருவது பண்புடையவர் நட்பு. அடுத்து நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று. பெருமையை அழிப்பது, இப்போவே பார்த்தோம், குன்றி மணி அளவு தவறு செய்தாலும் அது வந்து பெருமையை அழிக்கும். பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். ஒருத்தவங்களுக்கு செல்வம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக பணிவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. பயனின்றி அழிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் பயனின்றி அழியும். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் துயிலெழுந்து பிற பெண்களையும் எழுப்பிக்கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதனை டேஷ் என்பர். அதுக்கு பேர் வந்து பாவை நோன்பு. திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. திருமாலை வழிபட செல்றதுக்கு போகிறப்ப பெண்கள் எழுப்பி விடுற மாதிரி சொல்கிறது திருப்பாவை. சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. திருவெம்பாவை இயற்றியவர் மாணிக்க வாசகர். இறையரசனின் இயற்பெயர் டேஷ் ஆகும். சேசுராசா. கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் அதுவும் சேசுராசா தான். இறையரசன் அவரோட இயற்பெயர் தான் சேசுராசா. அப்போ கன்னிப்பாவைக்கு உங்களுக்கு ஆப்ஷனாக சப்போஸ் இறையரசன் கொடுத்தாலும் கரெக்டு தான், சேசுராசா கொடுத்தாலும் கரெக்டு தான். அடுத்தவர் வாழ்வை கொண்டு டேஷ் கொல்லக்கூடாது. அழுக்காறு. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. இது போல் சிம்பிள் கொஸ்டின் வந்து டிரைவர் எக்ஸாமுக்கு வரலாம், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கும் வரலாம். நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு. இன்ப துன்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இன்பம் ப்ளஸ் துன்பம். குணங்கள் ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். குணங்கள் எல்லாம். இந்த மேட்ச் மேட்ச் பண்ணி பாருங்க. இதற்குரிய விடை அ. நிறை. நிறை அப்படின்னா மேன்மை. பொறை அப்படின்னா பொறுமை. அடுத்து மதம். மதம் அப்படின்னா கொள்கை. மையல் அப்படின்னா விருப்பம். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. யாருடைய கூற்று? மு. மேத்தா. கண்ணீர் பூக்கள் என்னும் நூலை எழுதியவர்? மு. மேத்தா. இது இல்லாமல் ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா இது போல் பல நூல்களையும் திரையிசை பாடல்களையும் எழுதியவர் மு. மேத்தா. மு. மேத்தா அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றுத்தந்த புது கவிதை ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்த்துக்கணும். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்பாங்க. உன்னுடன் நீயே டேஷ் கொள். கை குலுக்கிக் கொள். கவலைகள் டேஷ் அல்ல. கை குழந்தைகள் அல்ல. தூக்கி சுமக்கிறதுக்கு கவலைகள் வந்து கை குழந்தைகள் அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். இது எல்லாமே வந்து மேத்தாவோட தான். விழுத்தெழும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? விழுத்து ப்ளஸ் எழும். அயோத்திதாசன் நடத்திய இதழ்? ஒரு பைசா தமிழன். கல்வியோடு டேஷ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து.
கைத்தொழில் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் high court exam prepare பண்ணுறவங்களுக்கும் study material book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே அவங்கவுங்களுக்கு தேவையான மாதிரி கண்டென்ட் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். தமிழ், மேக்ஸ், ஜிகே இது எல்லாமே ஸ்டாண்டர்டாக ஸ்கூல் புக்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். டிரைவர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஐஆர்டி புக் பேஸ்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸாமுக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு எம்ஹெச்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ப்ரீவியஸ் எல்லாம் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையான இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. போவதில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? போவது ப்ளஸ் இல்லை. படுக்கை ஆகிறது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? படுக்கை ப்ளஸ் ஆகிறது. தூக்கி ப்ளஸ் கொண்டு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? தூக்கி கொண்டு. இந்த இடத்துல இக்கு வரணும். தூக்கி கொண்டு. விழித்து ப்ளஸ் எழும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? விழித்தெழும். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் டேஷ் ஆகும். ஸ்லேடை அணி. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங்.